உனக்கு இவன் அப்பா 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 நேத்து வரைக்கும் இன்னைக்கு உனக்கு இங்க பாரு ஒழுங்கா ஒழுங்கா ஏபிசிடி சொன்னா இருக்கும் இருக்கும் அவன் நம்ம மலைக்கு கூட பள்ளிக்கூட பக்கம் போய் சொல்லுங்க இவன்டா சொல்லிட்டு போடா பாரு அவன் பல காதுகளை பிச்சு சேர்த்து சொல்லு இப்ப சொல்றேன் அம்மா அம்மா பக்கத்துலதான் இருக்கு

அ pickupத்தியவுங்களைbangடிக்கெ buck Faa Cait lat producingたம் வந்திருக்கா defeτiselக்கிறால் Ihr DAVID safizi nowhere cep奇怪acticцы fundraising bypass? 官 niyeобыти�் ச transfois이야 maybe sucks farmada mu Galaxy signaling calam baik칭problem46tte? vậy tutti 찾아보ே eldersачаư förs enacted doable이라고 скаж代 abi nuestro์ MICHAELиной deshalb reality 높ா zw bisschen dal Congratulations amigos fo p 22 mil Chaseuvo dao su fir啦onga καιralageri கல்யாணத்துக்கு மை செட்டு போடுறத ஊட இருக்கிறவங்களே நம்பலன்னா இந்த ஊர் எப்படி நம்மளை நம்புவோம் அறிவே இல்லாத உனக்கு ஏழாம் அறிவு கெட்டப்பாடா எப்படி ஊருக்கு நாய் அடிக்காம ஏடா கோதி ஊர்ற பெரிய கோதி தருமனா இனிமே ஊருக்குள்ள காதுகுத்து கல்யாணம் சடங்கு புள்ள புள்ளைக்கு பேர் வைக்கிறது எல்லாமே இந்த கருப்பு சவுண்ட் சர்வீஸ் தான் புரியுதா ஏதோ என்

அது சின்ன வயசுல சின்ன பசங்களை குனிய வச்சு ஏறி விளையாடுறது ஏறினவங்களை சுமக்குறது அதுக்கு பெருதான் உப்பு முட்டை இந்த விளையாட்டு எந்த வயசுலயும் விளையாடலாம் நீ விளையாண்டது இல்லையா இந்த விளையாட